அனைவருக்கும் வணக்கம். marutha maram நமது உடலுக்கு தரும் ஆரோக்கிய நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் பற்றி தெரிந்து கொள்வோம். இரத்த கொதிப்பை நீக்கும் marutha maram. இரத்த அழுத்தமே இரத்த கொதிப்பு எனப்படுகிறது. ஒரு முறை இரத்த அழுத்த நோய்க்கு ஆட்பட்டுவிட்டால் வாழ்நாள் முழுக்க இந்நோய் நம்முள் இருந்து கொண்டேதான் இருக்கும். இரத்த அழுத்தத்தை ஒரே சீராய் வைத்துக் கொள்ள marutha maram உபயோகப்படுகிறது. மருத மரப்பட்டை இருநூறு கிராம், ஜீரகம் நூறு கிராம், சோம்பு நூறு கிராம், மஞ்சள் நூறு கிராம் இவற்றை ஒன்றாக தூள் செய்து பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் ஐந்து கிராம் அளவில் எடுத்து இரண்டு டம்ளர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து பாதியாக சுண்ட காய்ச்சி இதை காலை மாலை இருவேளையும் குடித்து வர இரத்த அழுத்தம் இருந்த சுவடே இல்லாமல் மறையும். மன உளைச்சல் மற்றும் தூக்கமின்மையை போக்கும் மருத மரப்பட்டை. மருத மரப்பட்டை, வில்வம், துளசி ஆகியவற்றை வகைக்கு நூறு கிராம் எடுத்து அரைத்து தூள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் ஐந்து கிராம் அளவு காலை இரவு என இருவேளையும் உணவுக்கு பின் சாப்பிட்டு வர மன உளைச்சல், படபடப்பு, தேவையில்லாத பயம், ஆவேசம், தூக்கமின்மை போன்ற குறைபாடுகள் தானே மறையும். சர்க்கரை நோய் குணமாக மருதமரப்பட்டை, ஆவாரம்பட்டை வகைக்கு இருநூறு கிராம் எடுத்து, சுக்கு, ஏலக்காய் வகைக்கு இருபது கிராம் எடுத்து இவைகளை ஒன்றாக தூள் செய்து இதில் ஐந்து கிராம் அளவு எடுத்து இரண்டு டம்ளர் தண்ணீரில் இட்டு கசாயமிட்டு காலை இரவு என இருவேளைக்கும் காஃபிக்கு பதிலாக சாப்பிட்டு வர சர்க்கரை நோய் குணமாகும். இதய நோய்களை மிக எளிதில் குணமாக்கும் வல்லமை மருத மரத்திற்கு உண்டு. இதய நோய்களுக்கு உண்டு வரும் நவீன மருந்துகளுடன் மருதம் சார்ந்த மருந்துகளையும் சாப்பிட்டு வரலாம். ஏனென்றால் marutha maram வீரியமான ரசாயனம் அல்ல. மருதம்பட்டை, தாமரைப்பூ வகைக்கு இருநூறு கிராம் எடுத்து ஏலக்காய், சுக்கு, மிளகு, திப்பிலி, இலவங்கப்பட்டை வகைக்கு இருபது கிராம் எடுத்து இவற்றையெல்லாம் ஒன்றாக கலந்து தூள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் ஐந்து கிராம் அளவு காலை இரவு என இருவேளையும் உணவுக்கு பின் சாப்பிட்டு வர இதய பலவீனம், இதயத்தில் உண்டாகும் வலி, இதய வீக்கம், இதய குழாய்களில் உண்டாகும் அடைப்பு போன்றவை நீங்கும். இரத்த மூலம் தீர மருதமர இலையை ஐந்து எண்ணிக்கையில் எடுத்து அரைத்து கட்டித்தயிரில் கலக்கி சாப்பிட்டு வர மூன்று தினங்களில் இரத்தப்போக்கு நிற்கும். மாதவிலக்கை முறைப்படுத்த மருதமர இலையை காய வைத்து தூள் செய்து தினசரி ஐந்து கிராம் அளவில் இருவேளையும் சாப்பிட்டு வர பெண்களுக்கு உண்டாகும் மாதாந்திர சுழற்சி முறையாகும். மாதவிலக்கினால் உண்டாகும் வயிற்றுவலி தீர மருதம்பட்டை, வேப்பம்பட்டை வகைக்கு நூறு கிராம் எடுத்து பெருங்காயம் பத்து கிராம் சேர்த்து தூள் செய்து வைத்துக் கொண்டு காலை இரவு என இருவேளையும் ஒரு டம்ளர் மோருடன் சாப்பிட்டு வர மாதவிலக்கின் போது உண்டாகும் வயிற்றுவலி முற்றிலுமாய் குணமாகும். மேலும் மருத மரத்தினால் வெள்ளைப்படுதல், உஷ்ண நோய்கள், பித்த நோய்கள், சரும நோய்கள், பற்களை சார்ந்த நோய்கள் அனைத்தும் தீரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.